நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
வணக்கம், nellai cars pavoorchathram, தென்காசி மாவட்டம்.
ஒரு பார்ட்ல இருந்து போட போறோமா இல்ல ரெண்டு பார்ட்ல போட போறோம்?
ரெண்டு பாட்டு, லோடு வண்டி ஒரு பாட்டு, கார் ஒரு பாட்டு.
Hey kid, don't ever let them get inside
இப்போ என்ன பிரைஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது வண்டி?
ப்ரைஸு அறுபத்தி எட்டு ரூபா ஸ்டேட்டு.
of everything you know that you could get. Don't let them guide your life towards regret. I'll fight for what I love with every breath. My past
நாங்கள் நிறைய கம்மி பண்ணி தரோம்.
ஆ அதான் விஸ்மே.
நீங்கள் போட்டு ரேட்லாம் கிடையாது, கண்டிப்பாக நிறைய கம்மி பண்ணி கொடுப்போம்.
best. So treat the worst of times just like a test. If only I could go back in time, I'd tell myself that everything will end up alright. Just push yourself, test yourself.
நீங்கள்
இந்த வீடியோக்கு எவ்வளவு லைக் எதிர்பார்க்குறோம்? அப்படி லைக் சொல்லுங்க.
லைக்கெல்லாம் ஒரு கோடி லைக் வரும் நம்ம வீடியோ.
ஒரு கோடி லைக் எதிர்பார்க்குறாங்க.
With open minds, people can change your life. A few
குவிட்டு ஆட்டோமேட்டிக்கு, நீங்கள் கியரும் போட்டால் கிளச்சு வைக்கணும், ஆவாட போய்கிட்டே இருக்கும் பைக் மாதிரி.
time, just be patient, make a statement, try to enjoy your life. They'll try to kick you while you
Hello friends, welcome to Tamil twenty four slash YouTube channel. இன்னைக்கான அப்டேட்ல நீங்க கேட்ட ஷாப் தான் வந்திருக்கோம். நம்ம nellai cars தான் வந்திருக்கோம். மாரினா வந்து நம்மளோட வந்திருக்காப்ல. அண்ணா லொகேஷன் ஃபர்ஸ்ட் சொல்லிருங்க. நிறைய பேர் வருவாங்க, nellai cars எங்க எங்க அப்படின்னு சொல்லி.
லொக்கேஷன் நெல்லைக்காரது பாவூர்சத்திரத்துலேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் இருக்குது. திருநெல்வேலிருந்து நாற்பது கிலோமீட்டர், தென்காசிலேருந்து ஒம்பது கிலோமீட்டர். மதுரையிலேருந்து மதுரையிலேருந்து தென்காசி வரலாம், திருநெல்வேலிருந்து வரலாம்.
அதே அதே மெயின் ரோட்ல தான்.
உங்கள் சென்னை வரைக்கும் வண்டி போய்கிட்டு இருக்கும்.
அவங்களோட விருப்பம்.
சென்னை வரைக்கும் வண்டி கொடுத்துக்கிட்டு இருக்கு.
ஃபைனான்ஸ் எப்படி பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லாம் போடலாம். லேட்டஸ்ட் மாடல் அதான் அவர் காட்டுமே வந்து தமிழ் பயன்காரண்டு பயன்காரர் உள்ளே உட்காந்துருக்காரு கிட்டே.
இன்னைக்கு இன்னைக்கு பார்ட் ஒன்
எப்பண்டா போன வயல் உடனே உடனே பேப்பர் வைக்கிறார்.
உடனே ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ என்ன ப்ரைஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது வண்டி?
ப்ரைஸு அறுபத்தி எட்டு ரூபா ஸ்டேட்டு. எட்டு கிரேடு இந்தியா நாலு குவிட்டு ஒரு ஸ்டைல் வந்திருக்கு.
ஓகே. ஆ
அந்த மேஸ்டோ எடுக்கலையே, மேஸ்டோ பைக்கை.
இது எடுத்துருவோம். ஒரு பார்ட்ல இருந்து போட போறோமா இல்ல ரெண்டு பார்ட்ல போட போறோம்?
ரெண்டு பாட்டு, லோடு வண்டி ஒரு பாட்டு, கார் ஒரு பாட்டு.
கார் ஒரு பார்ட். இப்போ ஃபர்ஸ்ட் பார்ட்ல என்ன பார்க்க போறோம்?
கார் ம்
கார் தான் ஃபுல்லா. ஸோ வீடியோ தொடர்ந்து பாருங்க, என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். காரா இருந்தாலும் லோடு வண்டியா இருந்தாலும் எப்படி உங்கள்கிட்ட வந்தா ஆல்ரெடி கஸ்டமர்ட்டே பெயிண்டிங் எல்லாம் பண்ணி ரெடி பண்ணி கொண்டு வந்துருக்கீங்களா?
ஐ நாங்களே பெயிண்டிங் பண்ணி வேலை பார்த்து அதை வீல் பெயிண்ட்லேருந்து எல்லா வேலையும் பார்த்து பார்த்துருவோம்.
ஏ டு செட் வேலை எல்லாமே ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துருவீங்க.
ஓட்டிவாக செக் பண்ணி என்னென்ன வேலை வேலை பார்த்துருவோம்.
அதான் நம்மகிட்ட வண்டி பார்க்கும் போதே அப்படியே துண்டா தெரியுது.
ஃபஸ்ட்டு ஒர்க் ஷாப் போவோம், அடுத்து பெயிண்டிங், அடுத்து டிங்கரிங், அப்படி வேலை முடிஞ்சு தான் வண்டி உள்ளே வரும்.
எல்லாம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்துதான் வீடியோவே.
வண்டி வீடியோக்கு வராது, வீடியோ வராது.
ஓகே, அதுக்கு முன்னாடியும் வித்து போகும் திடீர்னு சொல்ல முடியாது.
ரெண்டு வேலை முடியுமே வெட்டணும் சார் வண்டி.
முடிஞ்ச அளவுக்கு குயிக்காக கால் பண்ணுங்க, நேரில் வாங்க, அவங்கள்ட்ட கால் பண்ணி கேளுங்க உங்களுக்கு என்னென்ன வண்டி வேணுமோ.
நேரில் ரேட்டு கூட சொல்ல நேரம் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, ரேட்டு அதிகம் கமாண்டில் போடுறீங்களா, நேரில் வாங்க குறைச்சி கொடுப்போம் ரேட்டு. யார்
அதான் அதான் உங்க பேஜ் ஃபயராக இருக்குன்னு நிறைய பேர் பயப்படுறாங்க. நீங்கள் உங்கள் ரேட்டை எவ்வளோ கம்மி பண்ணி கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி.
வாங்க, நிறைய கம்மி பண்ணி தரோம்.
ஆ அதான் விஸ்மே.
நீங்கள் போட்டு ரேட்லாம் கிடையாது, கண்டிப்பாக நிறைய கம்மி பண்ணி கொடுப்போம்.
ஸோ வீடியோ தொடர்ந்து பாருங்க.
லாபத்தை குறைச்சி கொடுத்தா தான் வியாபாரம் அதிகமாகும்.
ம் கண்டிப்பா வீடியோ தொடர்ந்து பாருங்க, என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்ப்போம்.
வணக்கம், nellai cars pavoorchathram, தென்காசி மாவட்டம். புது சுமோ கோல்டு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஓனர். இந்த மாதிரி வண்டி எந்த கார் செட்லேயும் இருக்காது. ஒரு ஓனர், டயர் அப்புறம் நாலு புது டயர். சுமோ கோல்டு பதினேழு model, A C, power steering, power window, top A C, back wiper, இந்த வீல் கப்பு.
எல்லாமே சூப்பராக வண்டியில். ஒரே ஓனர் தான், பதினேழு மாடல். ம் சும்மா கோல்டு. நம்பர் பாரு, எழுபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. நல்ல வண்டி, தெளிவாக. நாலு டயரும் காட்டும். மூணு முறியாமல் இருக்கா டயரு? முள்ளு முறியாமல் இருக்கு டயர். ரெண்டாயிரத்தி பதினேழு model, single owner, first owner, முதல் ஓனர். சீட்டெல்லாம் காட்டலையோ? பேக் சீட்லாம் காட்டலை. உங்களோட காட்டும், அதான் தெரியும். பிகர் டாட்டா பிகர் தான், ஒரிஜினல் டாட்டா பிகர் தான் வரும். பிகர் கூட டாட்டா தான் நேம் இருக்குது. கம்பெனிலே கொடுத்த பிகர். டாப் ஏசி இருக்கா? பேக் வைப்பர் எல்லாமே இருக்குது. ஒரு குடும்பத்துக்கு நல்ல வண்டி, பத்து பேர் ஃப்ரீயாக போகலாம். நல்லா உயரமாக இருக்கும். வயக்காட்டுக்குள்ள போகலாம், எங்கேனா போகலாம்.
ரேட்டு?
ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர். ரேட்டு வந்து அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்லுதோம். நேரில் வாங்க, குறைச்சி கொடுப்போம். வண்டி தெளிவான வண்டி, நல்ல வண்டி, நேரில் வாங்க. சைடு சைடில் ரெண்டு owner, A C, power steering, power window வந்துடும். நாலு டயரும் புது டயர். வண்டியில் எந்த ஒரு வேலையுமே வண்டி சூப்பராக இருக்கும். சீட் கவர்லாம் புதுசாக போட்டாச்சு. சீட் கவர்லாம் வேறு லெவலில் இருக்கும். வண்டியை பாருங்க, சூப்பராக சீட் கவர்லாம் புதுசாக வச்சு ஜம்முன்னு இருக்கும் வண்டி. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர், அசுவான் style.
Back
Back door open பண்ணணுமா? பாருங்க பாருங்க பாருங்க. சீட்டுலாம் ஜாலியில் டம்முன்னு இருக்கும். டாப் ஏசியும் சூப்பராக இருக்கும். எந்த ஒரு வேலையும் கிடையாது. எல்லா வேலையும் பார்த்தாச்சு. பார்த்து பெயிண்ட் அடிச்சு சீட் கவர் போட்டு எல்லாம் பார்த்தாச்சு. நம்பர் பேன்சி நம்பர் அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு. சீட்டு கீட்டு அப்படி ஜம்முன்னு இருக்கா வண்டி? ஆ, சீட்டு ராயலாக இருக்கா? சோப்பு கலரில். இன்சூரன்ஸ் ஜூலை வரை இருக்கியா? இன்சூரன்ஸ் ஜூலை வரை இருக்கும். இன்னும் ஒரு மாதம் இருக்கு. அசோகன் ஸ்டைலு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் ஏழாம் மாதம் இருக்குது. நாலு டயர் புது டயர். ரேட்டு மூணு எண்பது சொல்கிறோம். நேரில் வந்து கணிசமாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. இது பாருங்க, மேஜிக் எக்ஸ்பிரஸ் வண்டி. நாலு டயருமே புது டயரு, ரெண்டே ஓனர், பஸ் திருச்சி நம்பரு. இப்போ லோக்கல் மாறிட்டு வண்டி சூப்பராக இருக்கும். பிக்கப்லாம் நிசுதனமாக இருக்கும் வண்டி. எக்ஸ்ட்ரா அப்படி செட்டு கிட்டு எல்லாமே இருக்குது. இப்போ செட்டு ரெண்டு ஃபேனு, மூணு ஃபேன் இருக்குது. ரெண்டு ஃபேன் தான் இருக்கும். ரெண்டு ஃபேன் இருக்குது, காத்தாடி இருக்குது. டயரை காட்டும், டயரை காட்டும். உள்ள எப்படி இருக்கு? சீட்டு தைக்கணும், சீட்டு தைச்சி கொடுத்துருவோம். கொஞ்சம் நேரத்தான் வந்திருக்கு. சீட்டு புதுசாக போட்டு கொடுத்துருவோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ரெண்டே ஓனர், டாடா மேஜிக் எக்ஸ்பிரஸ், இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. நான் தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் தான் இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலே நாலு லட்சத்தி இருபத்தாயிரம் சொல்கிறோம்.
இதெல்லாம் டச்சப் பண்ணி பெயிண்ட் அடித்து அம்முன்னு கொடுத்துருவோம். சீட் கவர்லாம் புதுசாக போட்டு மேலாம் தொடச்சி க்ளீன் பண்ணி வண்டி வேறு லெவல் ஆக்கிடுவோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் டாடா மேஜிக் எக்ஸ்பிரஸ்ஸு, ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் கரண்ட்டு, கேமரா உடஞ்சிடாம போதாண்டு. இங்கே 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 இன்டீரியல் பிக்கப்லாம் சூப்பராக இருக்கு வண்டி. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் டாடா மேஜிக் எக்ஸ்பிரஸ்ஸு, ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் கரண்ட்டு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு இருபத்தஞ்சி. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். இன்னும் சில்லறை வேலை பார்த்து பெயிண்ட் அடிச்சு டச்சப் பண்ணி சீட் கவர்லாம் போட்டு கொடுத்துருவோம் நீட்டாக. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு ரெனால்டு குவிட்டு ஆட்டோமேட்டிக்கு. நீங்கள் கியரும் போட்டால் கிளச்சும் வைக்கணும், ஆவாட போய்கிட்டே இருக்கும் பைக் மாதிரி. பிரேக்கு மட்டும் போதும், பிரேக்கு ஆக்சிலேட்டர் மட்டும் போகிற ஒன்றும் வேண்டாம். பதினெட்டு மாடல், ஒரே ஓனர், கிலோமீட்டர் நாற்பத்தி ஏழாம் ஓடி இருக்கு. கிலோமீட்டர் குவிட்டு பெட்ரோல் வண்டி ஒரு லிட்டர் இருபது அடைக்கி.
வண்டி சந்தில் போக நல்லா இருக்கும்.
சந்து பந்து நல்லாயிருக்கும், ஓட்டும் நல்லா இருக்கலாம். பிரேக் மட்டும் தானே. ஒரு சுவிட்சு சுவிட்சை காட்டும் வரும். இந்த சுவிட்சை திரும்பினா போதும், இங்கே கிட்ட கொண்டாரும். இது ரிவேர்ஸு, இது நியூட்ரு, இது ரன்னிங்.
ரைட்டா.
ஆமாம், அவ்வளோ. பிரேக்கு தான் இருக்கும்.
கிலோமீட்டர் ஓடி இருக்கு?
கிலோமீட்டர் நாற்பத்தஞ்சாயிரம் தான் ஓடுது ஒரிஜினல் ஓட்டம்.
ஒரிஜினலே அவ்வளோதான்.
ஆமாம், ஒரு மிலிட்ரி எக்ஸ் மிலிட்ரி சார் வண்டி, ஒரு மிலிட்ரி சார் வண்டி. அவர் நாளைக்கு வீடியோ பார்ப்பார். அவருக்கு இந்த வண்டி கொடுத்தோம், இந்த வண்டி டிசைர் கொடுத்தோம்.
வண்டி கொடுத்துட்டு
வீட்டுக்கு பார்த்தா எட்டு மணி நேரம் வந்து. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ஒரே ஓனரு, நாலு குவிட்டு ஆட்டோமேட்டிக், கியர் கிடையாது. நீங்கள் பிரேக்கும் ஆக்சிடென்ட் முடிச்சா போதும், போய்கிட்டே இருக்கும். ரேட்டு மூணு அறுபத்தஞ்சி, நேரில் தான் குறைச்சி கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு அல்டோ கேட்டன் வண்டி சூப்பராக இருக்கும். மைலேஜுக்கு ஐம்பது தான் ஓடி இருக்கு. டயர் நாலுமே முக்கால் கண்டிச்சும் தாண்டி இருக்கும். வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் ஆகலை, எந்த இதுவும் ஆகலை, நல்லாயிருக்கும். என்ன ஒரு மைனஸ், ஓனர் மட்டும் நாலு ஓனர், நாலு ஓனர் இல்லை ரெண்டு ஓனர் ஓனர் வண்டி ரெண்டு ஆகும், ரெண்டு அறுபது சொல்லுவோம். ரேட் ரெண்டு முப்பது தான் சொல்லுது. இன்னும் வாங்கினு குறைச்சி கொடுப்போம். வண்டி பாடினா ஒழுக்கமாக இருக்கும். சென்னை நம்பர் தான், லோக்கல் அட்ரஸ் மாறிட்டு, தென்காசி அட்ரஸ் மாறிட்டு, டயர்கள்லாம் நல்லாயிருக்கும். நம்மளோட மெக்கானிக் கேட்டோம், டயர்லாம் நல்லாயிருக்கும். சில்லறை வேலைகள் இருந்தால் ஆயில் மாற்றி ஓட்டணும். சீட்லாம் காட்டும். சீட்டு கிலோமீட்டர்லாம் கிலோமீட்டர் அறுபத்தொன்னா ஓடி கிலோமீட்டர் ஓடுது. இன்ஜின் சூப்பராக, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்கான்னு தெரியல. இந்த வண்டி இன்சூரன்ஸ் வரேன், இந்த வண்டி இன்சூரன்ஸ் அப்புறம் இன்சூரன்ஸ் எங்கே போறீங்க? ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் அல்டோ கேட்டன், ஓனர் நாலு ஓனர். இது ரெண்டு ஓனர் ஒரு ஓனர்னா ரேட்டு ரெண்டு எண்பது சொல்லுவோம். நாலு ஓனர்களை ரெண்டு முப்பது சொல்லுவோம். நேரில் வந்து இன்னும் குறைச்சி கொடுக்கும், நேரில் வாங்க. இந்த ரெண்டாயிரத்தி எட்டு model Toyota Innova V type, V type top model. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, நாலு ஓனர். உங்களுக்கு எஃப்சி எல்லாமே கரண்டில் தான் இருக்குது. டயர்லாம் பாருங்கள், அலாய் வீல், ஏர் பேக், ஏபிஎஸ் எல்லாம் வந்துடும். toyota innova ரெண்டாயிரத்தி எட்டு model, V type top model.
வண்டி தெளிவாக இருக்கும். எல்லா வேலையும் பார்த்தாச்சு. பெயிண்ட் டச்சப் பண்ணி பாலிஷ் போட்டாச்சு. வண்டி சூப்பராக இருக்கும். toyota innova ஒரு இன்டீரியர் காட்டும், இன்டீரியர் ஏர் பேக்கை காட்டும், ஏபிசியை காட்டும். நாலு பவர் விண்டோ வரும், ஏர் பேக் வரும், ஏபிசி ரிவர்ஸ் கேமரா வந்துடும், டாப் ஏசி வந்துடும், எல்லாம் வந்துடும். ரேட்டு அஞ்சு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா வரும். நாலு owner, V type top model. Toyota Innova top model V type. Rate பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு அஞ்சு எழுபத்தஞ்சு தான். நேரில் வந்து நிறையா குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்கள், வண்டி சூப்பராக இருக்கும். We type வண்டி, innova வண்டி கிடைக்காது. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் toyota innova. இது G three type, G four to G three type. Top A C alter பண்ணிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது இருக்கும். மூணு ஓனர், எஃப்சி இருபத்தொம்போது இருக்குது. இன்சூரன்ஸ் பத்தாம் மாதம் இருக்குது. டயர்னாலும் புது டயர், வண்டி செலவு கிடையாது. அப்படி எடுத்து அப்படி ஓடலாம். ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது மாதிரி இருக்கும். Toyota Innova G four type. வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி எந்த வேலையுமே இருக்காது. வண்டி நேரில் வந்து பாருங்கள், எல்லா வேலையும் பார்த்தாச்சு. அப்படி எடுத்து அப்படி ஓட்டலாம். ஆயிரம் வந்து மாதிரி ஓட்டலாம். சீட் கவர்லாம் காட்டும், சூப்பராக இருக்கும். ஜி ஃபோர் டைப்பு, டாப் ஏசியை காட்டும், எல்லாமே இருக்குது. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் toyota innova, மூணு ஓனர், எஃப்சி இருபத்தொம்போதுல இருக்குது. இன்சூரன்ஸ் பத்தாம் மாதம் இருக்குது. ரேட்டு அஞ்சு முப்பது சொல்கிறோம். நீங்கள் வாங்க, நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். ரேட்டு அஞ்சு முப்பது. செவ்ரோலெட் டவேரா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, டி போர்டு சரண்டர், மூணு ஓனர், ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். உங்களுக்கு எஃப்சி அஞ்சு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் போட்டு கரண்டாக கொடுத்துருவோம். இதெல்லாம் முடிஞ்சிருக்கு. அடுத்த மாதம் தான் முடியுது. டயர் ஃப்ரண்ட் டயர் முக்கால் கண்டிஷன், பேக் டயர் கண்டிஷன் இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ வந்துடும். பவர் விண்டோ வராது. மூணு ஓனர், டி போர்டு சரண்டர், ரேட்டு மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா. உள்ள காட்டாலே உள்ள எல்லாம் காட்டும். உள்ள டாப் ஏசியை காட்டும். A C power steering top A C வந்துடும். ரெண்டே ஓனர் தான், மூணு ஓனர், டி போர்டு சரண்டர். அதில் பந்து டாப்ல சூப்பராக இருக்கு. அதெல்லாம் ஜம்முன்னு இருக்கு உள்ள. செவ்ரோலெட் டவேரா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், மூணு ஓனர், அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் தான் காட்டி கரண்டாக கொடுத்துரும். ரேட்டு மூணு நாற்பது வரும். நேரில் வந்து ஒரு அஞ்சு ரூபா பத்து குறைச்சி கொடுக்கலாம். ஹோண்டா அமேஸ் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், மூணு owner, A C power steering power window top A C reverse camera எல்லாமே வந்துடும். ரேட்டு நாலு லட்சத்தி ஐம்பது ரூபா சொல்கிறோம். ஒரு கஸ்டமர் வண்டி தான். நேரில் வந்து ரூபாய்ச்சி பேர் நிறைய குறைச்சி பேசலாம். நேரில் வாங்க, ரோடு வாங்க, குறைச்சி கொடுத்துருவோம். வண்டி டாப் மாடல் வண்டி. ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், அலாயில் வந்துடும், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். ரேட் நாலு எண்பது சொல்கிறோம். நீங்கள் வந்து நேரில் வந்து நிறைய நிறைய குறைச்சி கொடுப்போம்.
ஹோண்டா அமேஸு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, மூணு ஓனர், ரேட் நாலு எண்பது சொல்லுவோம். டீசல் வண்டி, மேலே வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கும். இதை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் மாடல் மாருதி எட்டு அல்ட்டு மாருதி எட்டு ஹண்ட்ரடு, ரெண்டு ஓனர், எஃப்சி இருபத்தாறில் இருக்குது. ரேட்டு வெறும் அறுபத்தெட்டு ரூபா தான். ஓட்டி படிக்க நல்ல வண்டி, டயர்லாம் நல்லா இருக்கும் பாருங்கள், பாடிலாம் சூப்பராக இருக்கும். சீட்டுக்கு வரைக்கும் பத்தாயிரம் வந்திருக்கு. ஒரு பைக்கு ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா இருக்குது ஸ்கூட்டி. இது வெறும் அறுபத்தெட்டாயிரம் ரூபா. நேரம் இன்னும் குறைச்சி கொடுப்போம். ஓட்டி படிக்க நல்ல வண்டி, நேரில் வாங்க, பார்த்து குறைச்சி கொடுப்போம். ரெண்டாயிரம் மாடல் மாருதி எயிட் ஹண்ட்ரடு, எஃப்சி இருபத்தாறில் இருக்குது. ரேட்டு அறுபத்தெட்டு ரூபா, நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். இதுமாதிரி டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், நாலு ஓனர், இது அறுபத்தெட்டு ரூபா ரேட்டு. டீசல் வண்டி, அது பெட்ரோல் வண்டி. வண்டி வர சூப்பராக இருக்கும். சில்லறை விலைக்கு இருக்க தான் செய்யும். அதனால் ரேட்டு கம்மி, இன்னும் குறைச்சி கொடுப்போம் நேரில் வந்தோம். இதே மஹேந்திரா மேக்ஸிமோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, ரெண்டு ஓனர், ஒரு ரேட் ரெண்டு ரூபா சொல்கிறோம். நேரில் வந்து நிறையா குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்து வண்டியை பாருங்கள், இன்ஜின்லாம் சூப்பராக இருக்கும். ரெண்டே ஓனர் தான், ரேட் ரெண்டு அறுபது இன்னும் குறைச்சி கொடுப்போம். இது மாருதி ஸ்விஃப்ட்டு விடிஐ ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்டாக காட்டி கொடுத்துருவோம். அடுத்த மாதம் முடியுது. ஒரு ரேட்டு ரெண்டு ஐம்பத்தஞ்சு வரும். நீங்கள் நேரில் வந்து இன்னும் குறைச்சி கொடுப்போம், ரொம்ப குறையாது. நேரில் வந்து பாருங்கள், வண்டி சூப்பராக இருக்கும். லோக்கல் நம்பர் வண்டி. அடுத்து பார்க்குறது நாலு லோகன் பிளாக் கலர், இது பெட்ரோல் வண்டி. இது மூணு ஓனர், எஃப்சியெல்லாம் கரண்டில் இருக்குது. இந்த ரேட் வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வரும். நேரில் வந்து குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெல்லை கார்ஸினுடைய கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க.
நம்பர் ஸ்க்ரீனில் போடுவார், இருந்துட்டு போடல மண்டே உடச்சிருந்துட்டு
ஆமாம், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதே மாதிரி ஸ்க்ரீன்லேயே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட் வேணும், நெல்லை கார்ஸோட அப்டேட்டும் தொடர்ந்து உங்களுக்கு வேணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
பண்ணுங்க. அவருக்கு ஃபோன் பண்ணி ஒரு டார்ச்சர் பண்ணுங்க.
இந்த வீடியோக்கு எவ்வளோ லைக் எதிர்பார்க்குறோம் அப்படியே லைக்கு சொல்லுங்க.
லைக்கெல்லாம் ஒரு கோடி லைக் வரும் நம்ம வீடியோ.
ஒரு கோடி லைக் எதிர்பார்க்குறாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆயிரம் லைக் மேலே வந்து
நம்ம வீடியோ நிறையா வருங்க லைக் வீடியோவுக்கு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.